வணக்கம். தி நெல்லை டைம்ஸின் தினமொரு திருக்குறள். அளவல்ல செய்தாங்கே வீவர் களவல்ல மற்றைய தேற்றாதவர். குறள் விளக்கம்: களவு செய்தலை தவிர மற்ற நல்வழிகளை நம்பி தெளியாதவர் அளவு அல்லாத செயல்களை செய்து அப்போதே கெட்டழிவர். தொடர்வது தி நெல்லை டைம்ஸின் இன்றைய முக்கிய செய்திகள். மக்களுக்கு நேரடி நிதி பிரதமர் கூறுவது அப்பட்டமான பொய், முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அரசு சித்தா கல்லூரி மாணவர்கள் மூன்றாவது நாளாக தர்ணா. அனைவரும் சமம் என கூறிய ஐயா வைகுண்டர் சனாதனவாதியா, ஆளுநருக்கு அப்பாவு கண்டனம். தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைக்காக அறிவாலயம் செல்லும் கமல்ஹாசன். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். மக்களுக்கு நேரடி நிதி பிரதமர் கூறுவது அப்பட்டமான பொய், முதலமைச்சர் மு க ஸ்டாலின். மாநில அரசுக்கு தராமல் நேரடியாக மக்களுக்கு நிதி வழங்கி வருவதாக தமிழ்நாட்டுக்கு வந்த பிரதமர் அப்பட்டமான பொய்யை கூறியுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியிருப்பதாவது: மாநில அரசுக்கு தராமல் நேரடியாக மக்களுக்கு நிதி வழங்கி வருவதாக தமிழ்நாட்டுக்கு வந்த பிரதமர் அப்பட்டமான பொய்யை கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் எந்த மக்களுக்கு அவர் நிதியை கொடுத்தார்? பேரிடரில் பாதிக்கப்பட்ட எட்டு மாவட்ட மக்களுக்கு ஒன்றிய அரசு செய்தது என்ன? ஒரு ரூபாய் என்றாலும் அது உங்களிடம் முறையாக வந்து சேர வேண்டும் என நினைத்து நாங்கள் நலத்திட்டங்களை தீட்டுகிறோம். அதனை உறுதி செய்து செம்மைப்படுத்தத்தான் நீங்கள் நலமா திட்டம், இவ்வாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசு சித்தா கல்லூரி மாணவர்கள் மூன்றாவது நாளாக தர்ணா. நெல்லை பாளையங்கோட்டை அரசு சித்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. இந்த கல்லூரியின் வளர்ச்சிக்காக கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரூபாய் பதினைந்து கோடி நிதி ஒதுக்கிடப்பட்டது. இடப்பற்றாக்குறையால் வேறு இடங்களில் புதிய கட்டிடங்கள் கட்டுவதற்கு பதிலாக அப்போது இருந்த பழைய கட்டிடங்கள் இடிக்கப்பட்டு புதிதாக கட்டிடங்கள் அங்கு கட்டப்பட்டது. இந்நிலையில் அந்த ஆண்டிலேயே கல்லூரிக்கு கூடுதல் இடத்தை ஏற்படுத்தி வளர்ச்சிக்கு வழிவகுக்க வேண்டும் என்று கல்லூரி வளர்ச்சிக்கான நிதி வீணடிக்கப்படுவதாகவும் ஐகோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. இதனை விசாரித்த நீதிபதி அரசு சித்த மருத்துவக் கல்லூரியின் எதிர்கால நலனுக்காக தகுதி வாய்ந்த புதிய இடத்தை தேர்வு செய்து விதிகளின்படி புதிய கல்லூரியை உருவாக்க விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவிட்டார். ஆனால் சுமார் எட்டு ஆண்டுகள் கடந்த பின்பும் அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் தற்போது அரசு சார்பில் கல்லூரியின் பாழடைந்த வெளிநோயாளிகள் பிரிவு உள்ளிட்ட மருத்துவமனை சார்ந்த கட்டிடங்களை கட்ட ரூபாய் நான்கு கோடி அறிவிக்கப்பட்டு ஓராண்டு ஆகியும் அதனை பயன்படுத்த முடியாத நிலை உள்ளது என்பன உள்ளிட்டவற்றை கண்டித்து நெல்லை அரசு சித்த மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவிகள் நூறுக்கும் மேற்பட்டோர் கருப்பு பேட்ஜ் அணிந்து கல்லூரி வளாகத்தில் நேற்று முன்தினம் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து நேற்று போராட்டம் நடத்திய நிலையில் இன்று மூன்றாவது நாளாக மாணவ மாணவிகள் மருத்துவக் கல்லூரி முதல்வர் அறை முன்பு அமர்ந்து கோரிக்கை அட்டைகளை ஏந்தியபடி கருப்பு பேட்ஜ் அணிந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். பழைய சித்த மருத்துவ விதிகளின்படி குறைந்தபட்சம் இந்த கல்லூரிக்கு இருபத்தி ஐந்து ஏக்கர் இடம் வேண்டும். ஒவ்வொரு முறை மத்திய மாநில அரசுகள் நிதி ஒதுக்கும் போது இடப்பற்றாக்குறையால் ஏற்கனவே கட்டிய கட்டிடங்களை இடித்துவிட்டு புதிய கட்டிடங்கள் கட்ட முடிகிறது. எனவே கூடுதலாக சித்த மருத்துவக் கல்லூரிக்கு நிலத்தை கையகப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறினர். அதற்கான பணிகளை மாவட்ட நிர்வாகம், தமிழக அரசும் மற்றும் மத்திய அரசும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அனைவரும் சமம் என கூறிய ஐயா வைகுண்டர் சனாதனவாதியா? ஆளுநருக்கு அப்பாவு கண்டனம். அனைவரும் சமம் என கூறிய ஐயா வைகுண்டர் சனாதனவாதியா என்று ஆளுநர் ஆர் என் ரவிக்கு தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு கேள்வி எழுப்பியுள்ளார். திருநெல்வேலியில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு ஐயா வைகுண்டர் அவதரித்தார். அந்த காலகட்டத்தில் அவரது சமூகத்தில் பிறந்தவர்கள் இந்து ஆலயம் அமைந்துள்ள தெருவில் செல்ல முடியாது, கோவிலுக்குள் நுழைய முடியாது, பெண்கள் மார்பில் துணி அணியக்கூடாது, ஆண்கள் தலைப்பாகை கட்டக்கூடாது என்ற நெருக்கடியான காலத்தில் அவர் பிறந்தார். அவருக்கு பெற்றோர் இட்ட பெயர் முடிசூடும் பெருமாள். அப்போது சனாதன தர்மம் உச்சத்தில் இருந்தது. திருவாங்கூர் மகாராஜா ஐயா வைகுண்டரின் பெயரில் முத்துக்குட்டி என்று மாற்றினார். சனாதன ஆதிக்க சக்திகளுக்கு எதிராக ஐயா வைகுண்டர் கடவுள் அவதாரமாக வந்து மக்கள் அனைவரும் சமம் என சொல்லி புது வழிமுறையை கொண்டு வந்தார். சமத்துவம், சமதர்மம், ஜாதி, மதம், இனத்துக்கு அப்பாற்பட்டு மனித இனம் ஒன்று என்ற உயர்ந்த குறிக்கோளை கொண்டு வந்தார். அவருக்கு சனாதனவாதிகளால் தான் துன்பம் வந்தது. அதனை எதிர்த்து போராடி சமதர்மத்தை நிலைநாட்டியவர். அவரை சனாதனவாதி என்று சொன்னால் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதுபோல் கால்டுவெல் வட அயர்லாந்தில் பிறந்து லண்டனில் படித்து இந்தியாவிற்கு வந்தார். இந்தியாவில் பதினெட்டு ஆண்டு காலம் படித்தார். பதினெட்டு மொழிகளை கற்று தேர்ந்தார். அந்த காலகட்டத்தில் தமிழ் உள்ளிட்ட திராவிட மொழிகள் சமஸ்கிருதத்தில் இருந்து தோன்றியது என்ற தோற்றத்தை உருவாக்கி இருந்தார்கள். அதனை மாற்றி திராவிடத்திற்கும் சமஸ்கிருதத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை, திராவிட மொழி தனி மொழி, உலகில் தோன்றிய மூன்று மொழிகளில் தமிழ் மொழி முதலில் தோன்றியது என்பதை ஆய்வு செய்து தமிழில் இருந்துதான் பிற மொழிகள் தோன்றின என்பதை நிரூபித்தார். சொல்வதை கேட்க வேண்டும், இல்லை என்றால் சொந்தமாக தெரிய வேண்டும். இரண்டும் இல்லாமல் ஆளுநர் தவறுதலாக பேசுகிறார் என்று அப்பாவு தெரிவித்துள்ளார்.
இந்நிலையில் ஐயா வைகுண்டர் குறித்து கவர்னர் ஆர் என் ரவி பேச்சுக்கு சாமித்தோப்பு தலைமைப்பதி அடிகளார் பால பிரஜாபதி கண்டனம் தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைக்காக அறிவாலயம் செல்லும் கமலஹாசன். தொகுதி பங்கீடு தொடர்பாக திமுக குழுவுடன் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்த நடிகரும் மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவருமான கமலஹாசன் திமுக தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயம் செல்லவிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மக்களவை தேர்தல் நடக்க உள்ளதை அடுத்து திமுக கூட்டணியில் தொகுதி பங்கீடு இறுதிக்கட்டத்தை எட்ட உள்ளது. விசிக மற்றும் காங்கிரஸ் கட்சிகளுக்கு மட்டும் தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டி உள்ளது. இந்நிலையில் திமுக கூட்டணியில் நடிகர் கமலஹாசன் மக்கள் நீதி மய்ய கட்சி இணையவிருப்பதாக கடந்த சில நாட்களாகவே செய்திகள் வெளியாகி வந்தன. அதை உறுதிப்படுத்தும் வகையில் கமலும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த வருவதாக வெளிப்படுத்தி இருந்தார். தொடர்ந்து திமுகவுடன் மக்கள் நீதி மய்யம் மறைமுகமாக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வந்ததாக சொல்லப்பட்ட நிலையில் தொகுதி பங்கீடு தொடர்பாக திமுகவுடன் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்த நடிகரும் மக்கள் நீதி மய்ய கட்சி தலைவருமான கமலஹாசன் இன்று திமுக அலுவலகமான அண்ணா அறிவாலயம் செல்லவிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கமல் நேரடியாக செல்வதால் தொகுதி பங்கீடு இன்றே இறுதியாகவும் வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. சென்னையில் உள்ள கோயில்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல். சென்னையில் உள்ள கோயில்களுக்கு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. இது குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இது குறித்து போலீஸ் தரப்பில் கூறப்படுவதாவது, சென்னையில் உள்ள கோயில்களுக்கு வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளதாக பெங்களூரு காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு நேற்று அதிகாலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. அந்த மிரட்டல் மின்னஞ்சலில் சென்னையில் உள்ள கோவில்களில் வெடிகுண்டு வைக்கப்பட்டுள்ளது, அது விரைவில் வெடித்து சிதறும் என ஆங்கிலத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதை கண்டு அதிர்ச்சி அடைந்த பெங்களூரு போலீசார் இது குறித்து தமிழக டிஜிபி அலுவலகத்திற்கு தகவல் தெரிவித்தனர். அங்கிருந்து சென்னை போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. இதையடுத்து சென்னையில் உள்ள அனைத்து கோவில்களிலும் போலீசார் கண்காணிப்பை தீவிரப்படுத்தினர். முக்கிய கோவில்களில் சிலவற்றில் சோதனை நடத்தினர். ஆனால் எந்த வெடிபொருட்களும் பறிமுதல் செய்யப்படவில்லை. எனவே புரளி மற்றும் வதந்தியை பரப்பும் வகையில் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருந்தது தெரியவந்தது. இதையடுத்து வெடிகுண்டு மிரட்டல் வந்த இமெயிலின் ஐபி முகவரியை கண்டறியும் பணியில் பெங்களூரு மற்றும் சென்னை சைபர் கிரைம் போலீசார் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இது ஒருபுறம் இருக்க, முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சென்னை முழுவதும் நேற்று வாகன சோதனை தீவிரப்படுத்தப்பட்டிருந்தது. சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்பும் பாஜக பெண் நிர்வாகி கைது. திமுக அரசு குறித்து சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்பியதாக பாஜக பெண் பிரமுகரை திருச்சி தனிப்படை போலீசார் சென்னையில் நேற்று கைது செய்தனர்.
திருச்சி மத்திய மாவட்ட திமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகி ஏ கே அருண் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமாரிடம் அளித்த புகார் மனுவில் கூறியிருப்பதாவது: பாஜக மாநில செயற்குழு உறுப்பினராக உள்ள சௌதாமணி பள்ளி சிறுமிகள் மது குடிப்பது போன்ற வீடியோவை சமூக வலைதளத்தில் பதிவிட்டு திராவிட மாடல் ஆட்சியில் மது பழக்கம், போதைப் பொருட்கள் புழக்கம் அதிகம் அளவில் இருப்பதாக கூறியுள்ளார். குழந்தைகளை அச்சுறுத்தும் வகையிலும் தமிழக அரசு மீது அவதூறு பரப்பும் வகையிலும் பதிவிட்ட சௌதாமணி மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இதையடுத்து சௌதாமணி மீது இந்திய தண்டனை சட்டம் பிரிவு ஐநூத்தி நான்கு, ஐநூத்தி ஐந்து, நூற்றி ஐம்பத்தி மூன்று, தகவல் தொழில்நுட்ப பிரிவு சட்ட பிரிவு அறுபத்தி ஆறு இ, சிறார் நீதி சட்ட பிரிவு எழுபத்தி நான்கு, எழுபத்தி ஏழு ஆகிய பிரிவுகளில் திருச்சி மாவட்ட சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதையடுத்து சென்னையில் இருந்த சௌதாமணியை தனிப்படை போலீசார் நேற்று கைது செய்து திருச்சிக்கு அழைத்து வந்தனர். திருச்சி குற்றவியல் நீதிமன்ற நடுவர் எண் ஐந்தில் அவர் ஆஜர்படுத்தப்பட்டார். வழக்கை விசாரித்த நீதிபதி பாலாஜி புகார் மீது எவ்வித முகாந்திரமும் இல்லை என்று கூறி நீதிமன்ற காவலுக்கு மறுத்து சௌதாமணியை பிணையில் விடுவித்தார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. முயற்சிகள் எதுவாயினும் வெற்றிகள் நமதாகவே இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.